சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். சேதுவை பார்க்க போன ஈஸ்வரியும் தாமரையும் சேதுக்கிட்ட, என்ன சேது அமைதியாக உட்காந்துட்ருக்க, நல்லா சாப்பிட்டியா, இந்த வீட்டில் தமிழ்செல்வி உன்னை நல்லா கவனிச்சுக்கிறாளா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சேது எந்த பதிலும் பேசாமல் கோவமாக உட்காந்துட்ருக்கிறத பார்த்துட்டு தாமரை வீட்டுக்குள்ளே போய் பார்க்க தமிழ்செல்வி இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு, எங்கம்மா தமிழ்செல்வி வீட்டில் எங்கேயுமே இல்லையே, அவள் எங்கே போயிருக்கான்னு தெரியலையேன்னு சொல்ல, உடனே சேது தமிழ்செல்வி காலையில் சீக்கிரமாகவே காலேஜுக்கு கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சாவித்ரி, என்ன சேது நீ எப்படி இங்கே தமிழ்செல்வியை காலேஜுக்கு அனுப்பலாம், உனக்கே தெரியும் நம்ம வீட்டுக்கு ஆறு மாதம் மருமகளாக வாழ வந்தவ தானே, உன் பேச்சை கேட்டு வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்காம அது என்ன காலேஜுக்கு படிக்க போகிறது, உன் முன்னாடி டாக்டராகி காட்டணும், அவளுக்கு பேரும் புகழும் கிடைக்கணுன்றதுக்காக இப்படிலாம் செய்கிறாளா, உனக்கு தான் தெரியுமே நம்ம வீட்டில் உள்ள யாரும் அங்கே வெளியில் பெருசாக படிக்கிறதுக்குன்னு போக மாட்டாங்கன்னு, நீ சொல்லி புரிய வச்சு அவளை வெளுத்து வாங்க வேண்டிதானே, அதை விட்டுட்டு காலேஜுக்கு போகிறேன்னு சொன்னால் நீ அனுப்பி வச்சிருவியா, அவள் எதுக்கு காலேஜுக்கு போகிறான்னு எனக்கு தானே தெரியும். உண்மையாகவே தமிழ்செல்வி டாக்டர் ஆகணுன்ற எண்ணத்தில் படிக்க போனால் கூட அதை நம்ம ஏற்றுக்கலாம், ஆனால் தமிழ்செல்வி அதுக்காகவா போகிறா, அவள் ஃப்ரெண்டுங்க எல்லார்கிட்டேயும் பேசி சிரிக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த தமிழ்செல்வியை ஏற்கனவே விரும்பின அந்த சக்தின்ற பையனும் அந்த கேன்டீனில் தானே வேலை பார்க்குறான், அவனை பார்க்க தான் இவ தினமும் அதுவும் சீக்கிரமாகவே கிளம்பி போகிறா. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ ஏன் அனுப்பி வைக்கிற பாரு, என்னன்னு சொல்கிறது, இதுக்காக தான் தமிழ்செல்வியை ரொம்ப ஆசை ஆசையாக விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, உன்னால் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்குது. இதில் நீ ஒரு முடிவெடுத்து தமிழ்செல்வியை வீட்டில் இருக்க வைக்கலனா அதுக்கப்புறம் பிரச்சனை உனக்கு தான் வரும், நீ தலை குனிய வேண்டிய நிலமையில கொண்டு வந்து நிப்பாட்டிடுவா இந்த தமிழ்செல்வி. இதெல்லாம் உனக்கு தேவையா? நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தமிழ்செல்வி இருக்காம அவ விருப்பத்துக்கு படிக்க போறேன்னு சொன்னதை நீ எப்படி ஒத்துக்கலாம் அப்படின்னு கேட்க, உடனே இங்கே தாமரையும், அம்மா நீ என்ன நினச்சிட்ருக்க, சேது மாமா எதுவும் பேசியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறியா, கண்டிப்பாக தமிழ்செல்வி கிட்ட நீ காலேஜுக்கு போக வேண்டாம்னு சொல்லி பிரச்சனை செஞ்சிருப்பாரு. அந்த தமிழ்செல்வி தான் யாரையும் மதிக்க மாட்டாளே, அதனால தானே அங்கே கோர்ட்டு வரைக்கும் போய் பேச வேண்டியதெல்லாம் பேசி இங்கே வந்து தங்கிட்டு இருக்கா. அவளை பற்றி நமக்கு தெரிஞ்ச அளவு சேது மாமாவுக்கு தெரியலையோ என்னவோ, இன்னும் தமிழ்செல்வி ரொம்ப நல்லவன்னு நம்பிட்டு இருக்காரோ என்னவோ. என்ன செய்ய, தமிழ்செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து சேது மாமா கொஞ்சம் கூட சந்தோஷமாக வாழவும் இல்லை, நிம்மதியாக இருக்கவும் இல்லை அப்படின்னு இங்கே தாமரை சொல்கிறாங்க. உடனே சேது ரொம்ப கோவமா, போதும் போதும், இதுக்கு மேலே யாரை பற்றியும் என்கிட்ட பேசாதீங்க, கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கலாமே நினச்சேன். அந்த தமிழ்செல்வி இருந்தாதான் வீட்டில் பிரச்சனை வருதுன்னு, அவள் இல்லாத நேரம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலானா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நீங்கள் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அதுவும் அந்த தமிழ்செல்வியை பற்றி தப்பாக பேசாதீங்கன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், நீங்கள்லாம் திருந்த மாட்டீங்களா, போய் உங்கள் வேலையை பாருங்கள், எங்கே இருந்தாலும் நிம்மதியாகவே இருக்க முடியல அப்படின்னு அங்கேருந்து சேது ரொம்ப கோவமாக கிளம்ப, உடனே தாமரை, என்னம்மா நாம் சேது மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணுற பே பே சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி தானே பேசிகிட்டு இருந்தோம், இவர் ஏம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, எப்போ பார்த்தாலும் தமிழ் செல்வியை மட்டும்தான் தலையில் தூக்கி வச்சு எல்லாரும் கொண்டாடுவாங்க போல், என்ன தான் செய்யன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்ல, இந்த சேதுக்கிட்ட இத்தனை நாள் ஆதாரத்தை காமிச்சோம், தமிழ் செல்வியை பற்றி தப்பாக பேசணும். ஆனால் சேது அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறானே. அதனால் இனி சேதுக்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது. தமிழ்செல்வி இங்கேருந்து கிளம்பி போகணும். அது எல்லாமே எங்கள் ராஜாங்கண்ணனால் மட்டும்தான் முடியும். அப்போனா இந்த ஆதாரம் எல்லாத்தையுமே அந்த ராஜாங்க அண்ணங்கிட்ட காமிச்சு நியாயம் கேட்டு சேதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடு அண்ணே அப்படின்னு சொன்னாதான் அங்கே தமிழ்செல்வி மேலே தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு தமிழ்செல்வி இந்த வீட்டோட மருமகளாக இருக்க தகுதியே இல்லைன்னு சொல்லி தமிழ்செல்வியை எங்கள் அண்ணன் ராஜாங்கமே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவார். தாமரை, இதுக்கு மேலேயும் தமிழ்செல்வியை பற்றி சேதுக்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அப்புறம் நம்ம தான் அவமானப்பட்டு நிற்கணும். நான் என்ன செய்ய போகிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தாமரையை கூட்டிகிட்டு போகிறாங்க. காலேஜ் முடிஞ்சு இங்கே வீட்டுக்கு வரதுக்காக காத்துட்ருக்க தமிழ்செல்வி அவங்க ஃப்ரெண்டு ஜெனிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே அந்த பக்கமாக வந்த சக்தியும் தமிழ்செல்வியும் தமிழ்செல்வியோட ஃப்ரெண்டு ஜெனியும் நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ தான் சக்திக்கு தோணுது, தமிழ்செல்வி தெரிஞ்சோ தெரியாமலோ என்னை அண்ணன்னு கூப்பிட்டுட்டா. இனி நான் தமிழ்செல்வியை விரும்பினது இல்லை அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சதுன்னு எல்லாத்தையுமே மறந்துட்டு இனி என் த தமிழ்செல்வியை என் தங்கச்சி மாதிரி பார்க்கணும். அவளுக்கு என்ன உதவியாக இருந்தாலும் செய்வேன். பாவம் தமிழ்செல்வி தன்னுடைய வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையெல்லாம் பார்த்துட்ருக்கா. இப்போ நானும் இப்படி உன்னை விரும்பினேன் அப்படின்றதெல்லாம் சொல்லி அவளை மனசு வேதனைப்படுத்துறதை விட அவள் என்னை அண்ணன்னு கூப்பிட்டதுக்காகவே நல்ல ஒரு அண்ணனாக நடந்துக்கணும் அப்படின்னு மனசு மாறின சக்தி தமிழ்செல்வியை பார்த்து, என்ன தமிழ்செல்வி இங்கே நிற்கிற, வீட்டுக்கு தானே போகணும், நானும் அந்த பக்கமாக தான் போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கலேன் நான் கூட்டிகிட்டு போய் விட்டுறேன்னு சொல்ல, பரவாயில்லண்ணே நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு தன்னுடைய ஃப்ரெண்டு சக்தியை பார்த்து அண்ணன்னு இங்கே தமிழ்செல்வி கூப்பிடும்போது உடனே, பரவாயில்லம்மா நீ என் தங்கச்சி தானே, நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு எப்படி நான் வந்து அப்படியே கிளம்பி போக முடியும், ரெண்டு பேரும் வாங்கலேன், அங்கே நீங்கள் எவ்வளோ நேரமாக நின்றுட்டுருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல தமிழ்செல்வியும் அவங்க ஃப்ரெண்டு ஜெனியும் அவரோட வண்டியிலேயே அங்கே கிளம்புறாங்க. அது எல்லாத்தையுமே அங்கே சாவித்திரி ஏற்பாடு பண்ண அந்த அம்மாவும் ஆதாரமாக எடுத்து வச்சுட்டு அந்த ஃபோனை பார்த்துட்ருக்காங்க. இதை மட்டும் சாவித்திரிக்கு அனுப்புனா இன்றைக்கே எனக்கு நிறைய பணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஆதாரத்தை அனுப்ப அனுப்ப சாவித்திரி கிட்டேருந்து நிறைய பணமும் வாங்கலாம். இந்த தமிழ்செல்வி அதுக்கப்புறம் படிக்கிறதுக்காக இந்த பக்கம் வரவும் மாட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இது ஒரு பெரிய ஆதாரம். என்னவோ இந்த தமிழ்செல்வி சக்தியை அண்ணன்னு கூப்பிட்டுட்டு இருக்கா, ஆனால் இந்த ஆதாரத்தின் மூலமாக பார்க்குறவங்க அதை தப்பாக தானே புரிஞ்சுப்பாங்க. சாவித்திரியும் இதை வீட்டில் காமிச்சு இந்த தமிழ்செல்வி சேதுவை சீக்கிரமாகவே பிரித்து விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த ஆதாரத்தை பார்த்து சாவித்திரி ஏற்பாடு பண்ண அந்த அம்மா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் தன்னுடைய அக்கா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் செலவுக்காகவே பத்து லட்சத்துக்கு மேலே செலவாகும்னு சொல்கிறாங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. என் அக்காவையும் காப்பாற்றணும். என் அக்கா பொண்ணு அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியலையே, ஆனால் பணத்துக்கு என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்க அப்பத்தா சொன்னது இங்கே ஆறுமுகத்துக்கு ஞாபகம் வருது. உனக்கு வேற பணம் வேணும்னாலும் நீ எதுக்குமே கவலைப்படாமல் என்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. இருந்தாலும் நம்ம எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கோம், அதெல்லாம் மன்னிச்சு நமக்கு ஒரு வேலையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட எம்புட்டு பணத்தை தான் கேட்குறது. எப்படி என் அக்காவுக்கு இருக்கிற அந்த பிரச்சனையை வந்து குணமாக்குறதுன்னு எனக்கு தெரியல. நிறைய வேற பணம் தேவைப்படுது. என்னை ஹாஸ்பிட்டலில் தன்னுடைய அக்காவை பார்த்து ஆறுமுகம் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. ஆறுமுகத்தோட அக்கா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது கண்மணிக்கு தெரிஞ்சதுனால ஆறுமுகத்துக்கு எப்படியாவது உதவி செய்யணும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு ஆறுமுகம் அப்படின்னு தன்னுடைய அப்பா கிட்ட போய் இதை பற்றி பேசுறதுக்காக போகிறாங்க கண்மணி. அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்த ராஜாங்கமும் என்னம்மா அப்படின்னு கேட்க, அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நான் இதை பேசலாமா வேண்டாமான்னு தெரியலன்னு சொல்ல, நீ எதை வேணாலும் சொல்லலாம் கண்மணி, கவலைப்படாமல் சொல்லுமா அப்படின்னு சொல்ல, அப்பா இன்னைக்கு நான் கோயிலுக்கு போகலை, ஏன்னா இங்கே ஆறுமுகம் தன்னுடைய அக்கா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால அங்கே கிளம்பி போயிட்டா இருப்பா. அவங்க அக்கா ரொம்ப பாவம், இப்போ ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டுக்காக லட்சக்கணக்கில் செலவாகும் வேற அங்கே ஏற்கனவே ஆறுமுகம் சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்பட்டார். இப்போ ஆறுமுகம் கிட்ட அம்புட்டு பணம் இருக்காதுல்லப்பா, எப்படிப்பா அவங்க அக்காவை காப்பாற்றுவார்? நீங்கள் முயற்சி செஞ்சால் முடியும், எம்புட்டு பெரிய பொறுப்பில் இருக்கீங்க, எத்தனை பேருக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, நீங்கள் நினச்சா ஆறுமுகத்தோட அக்காவை காப்பாற்ற முடியும்ப்பா. அங்கே நீங்கள் சொன்னாலே அவங்க பணத்தை வாங்காமல் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தருவாங்கல்ல, உங்களால் இதெல்லாம் செய்ய முடியும்லப்பா அப்படின்னு சொல்லும்போது இங்கே யோசித்த இங்கே ராஜாங்கமும் சரியாக தான் சொல்கிற, ஆறுமுகம் நம்ம வீட்டில் வேலை பார்க்குறான், நம்ம சொன்ன எல்லாத்தையுமே கேட்குறான். அப்படி இருக்கும்போது அவன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அவங்க அக்காவுக்கு முடியலைன்னா நாம் உதவி செய்கிறதுல தப்பே இல்லை கண்மணி, நீ சரியாக தான் பேசியிருக்க. அது மட்டும் இல்லை, ஆறுமுகம் வெறும் கார் டிரைவராக தான் இருக்கான்னு அதை கண்டுக்காமல் இல்லாமல் நீ எப்பயும் போல் அவங்க குடும்பத்து மேலேயும் அக்கறையாக பேசுகிறத பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும் கண்மணி, அடுத்தவங்க மேலே அக்கறை வச்சிருக்கல, உனக்கும் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, உடனே சன்னாசிக்கிட்ட ராஜாங்கம் சொல்கிறாரு, ஆறுமுகத்தோட அக்கா எந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு பார்த்து நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கொண்டு போக சொல்லு, நானே அங்கே இருக்க பெரிய டாக்டர்கிட்ட பேசி எந்த ஒரு செலவுமே இல்லாமல் அங்கே ட்ரீட்மெண்ட்டை செய்ய சொல்கிறேன், ஆறுமுகத்தை எதுக்கும் கவலைப்பட வேண்டான்னு சொல்லிடு சன்னாசி. நம்ம வீட்டில் இருக்க ஆறுமுகம் கஷ்டப்படக்கூடாது, அவனுக்கு கண்மணி சொன்ன மாதிரியே நம்ம உதவி செஞ்சால் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும், ஆறுமுகமும் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு இங்கே ஆறுமுகத்தோட அக்கா ட்ரீட்மெண்ட்டுக்காக உதவி செய்ய ராஜாங்கம் எடுத்த முடிவால் கண்மணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்து அப்பத்தாவும், பாத்தியா பாத்தியா ராஜாங்கம், இங்கே கண்மணிக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் அவள் அடுத்தவங்கள பற்றி எவ்வளோ கஷ்டப்படுறா, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறா, உன் பொண்ணு கண்மணிக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல ராஜாங்கம் கண் கலங்கி இருக்காங்க. ராஜாங்கம் மூலமாக இங்கே பெரிய உதவி இங்கே ஆறுமுகத்துக்கு கிடைக்குது. அதனால் அவங்க அக்காவை இங்கே ஆ ராஜாங்கம் சொன்ன ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு எந்த செலவுமே இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு டாக்டர் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்ல, இதை கேட்ட ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இது எல்லாமே யாரால நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது, நம்ம வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற நம்ம வேலை பார்க்குறதுனால தான் ராஜாங்க ஐயா இப்படி நமக்காக பெரிய உதவி செஞ்சுருக்காரு. இதை என்றைக்கும் நம்ம மறக்கவே கூடாது. அவங்க குடும்பத்துக்கு எப்பயுமே நம்ம நல்லது மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க, இங்கே சரியான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க இங்கே வந்து ஆறுமுகத்தோட அக்காவையும் அங்கே காப்பாற்றிடுறாங்க. அதனால் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கார் ஆறுமுகம். அவங்க அக்காவுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்டெல்லாம் முடிஞ்சு அவங்க கண் முழிக்கும் போது அங்கே ஆறுமுகம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட நன்றியும் சொல்கிறாங்க. உடனே அப்பத்தாவும், ஆறுமுகம் உன் அக்கா நல்லா இருக்கானா, அதுக்கு காரணம் ராஜாங்கம் மட்டும் இல்லை, ராஜாங்கம் உதவி செய்கிறதுக்கு காரணமே நம்ம கண்மணி தான். நீ கஷ்டப்படுறதையும் உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் அக்காவுக்கு சரியான நேரத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு உங்கள் அப்பா கிட்ட உனக்காக உதவி கேட்டது கண்மணி தான். நீ நன்றி சொல்லணும்னா முதல்ல கண்மணிக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வந்து ஆறுமுகம் யோசிக்கிறாரு, என்னை விரும்புகிறதா சொன்ன கண்மணி எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய உதவியை செஞ்சு என் அக்காவை காப்பாற்றுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு கண்மணி கிட்ட என்னை என்னை நீங்கள் செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றிம்மா, ஆனாலும் நான் உங்கள் வீட்டு கார் டிரைவர், உங்கள் குடும்பத்துக்கு எப்பயுமே என்னால் நல்லது மட்டும்தான் நடக்குமா, நீங்கள் செஞ்ச உதவிக்கு எவ்வளோ வேணாலும் நான் நன்றி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அக்காவை பார்க்கறதுக்காக ஆறுமுகம் கிளம்பி போகிறாரு. ஆறுமுகத்துக்கு இப்போ பிரச்சனை இல்லை, அவங்க அக்காவையும் காப்பாற்றியாச்சு அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க கண்மணி. இங்கே சாவித்திரி ஏற்பாடு பண்ண அந்த அம்மாவும் காலேஜில் என்னெல்லாம் நடக்குதுன்னு ஒவ்வொரு ஆதாரமாக சாவித்திரிக்கு அனுப்புகிறாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு தாமரை, இங்கே பாருங்கம்மா, காலேஜ் முடிஞ்ச உடனே இங்கே எங்கேயோ கிளம்பி போகிறதுக்காக அந்த சக்தியோட வண்டியில் இந்த தமிழ் செல்வியும் அவங்களோட ஃப்ரெண்டும் கிளம்பி போகிறாங்க பாருங்க, இதுக்காக தான் காலேஜ் போகிறேன்னு சொல்லி இங்கே சேது மாமா கிட்ட பிரச்சனை செஞ்சுட்டு போயிருக்கா போல. எம்புடு தைரியம் இருக்கணும் இந்த தமிழ் செல்விக்கு, இதை இப்படியே விடக்கூடாது. இது எல்லாத்தையும் சேது மாமா கிட்ட காமிச்சா கண்டிப்பாக தமிழ் செல்விக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. இதையே நீங்கள் ராஜாங்க மாமா கிட்ட காமிச்சா தமிழ் செல்வியை கூப்பிட்டு வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி இங்கேருந்து அனுப்பிடுவாங்கல்ல. தமிழ் செல்வியோட லட்சணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா? இந்த ஒரு பெரிய ஆதாரம் போதுமா தமிழ் செல்வியை அவமானப்படுத்துறதுக்கு அப்படின்னு தாமரை சொல்ல, உடனே சாவித்திரியும் ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறது ரொம்ப சரிதான் தாமரை, இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருக்கவே கூடாது. இன்னைக்கு ராஜாங்க அண்ணன் வரட்டும், வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு நியாயம் கேட்போம். அது மட்டும் இல்லை, இப்படிப்பட்ட தமிழ் செல்வியை மன்னிச்சு எப்படி நீங்கள் இந்த சேது கூட ஒன்றா வாழ்கிறதுக்கு அனுப்புவீங்கன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுற மாட்டேன் நான். என் அண்ணன் பதில் சொல்லிதான் ஆகணும். அண்ணன் எப்படியும் சேது வாழ்க்கையை பற்றி யோசிப்பார். நீ தான் இங்கே சேதுவோட மனைவியாக இருக்கணும்னு அந்த சமயம் நான் கண்டிப்பாக உனக்காக பேசுவேன், நீ கவலைப்படாமல் இரு தாமரை அப்படின்னு காத்துட்ருக்காங்க. இங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு சன்னாசிக்கிட்ட பேசிக்கிட்டே இங்கே ராஜாங்கம் வீட்டுக்குள்ளே வர வந்த உடனே சாவித்திரியும், அண்ணே நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்னே அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன சாவித்ரி, இப்போ தான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தேன், கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்ல உடனே அங்கே வந்த அப்பத்தாவும் அதானே இப்போ தான் ராஜாங்க வீட்டுக்குள்ளே வந்திருக்கான், அதுக்குள்ளே எதுவும் பிரச்சனை செய்ய வந்துட்டியா சாவித்ரி? உனக்கும் இந்த தாமரைக்கும் வேற வேலையே இருக்காதே. என் பையன் களைச்சி போய் வந்திருக்கான், மோகனா இங்கே வா, கொஞ்சம் ஜூஸு தண்ணின்னு ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மோகனா, ஆமாங்க ரொம்ப சோர்வாக வேற இருக்கீங்க, நீங்கள் வாங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜாங்கம், ஆமாம் சாவித்ரி ஏதோ பேசணும்னு சொன்னியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க அங்கே ஈஸ்வரி சித்ரான்னு எல்லாருமே வந்து நிற்க, அண்ணே நீ சேது வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே மாட்டியா? சேது எவ்வளோ கஷ்டப்படுறான்னு உனக்கு என்ன தெரியும்? நீ வேலை தான் முக்கியம்னு இருக்க, என்னதான் இருந்தாலும் நீ பெரிய பொறுப்பான வேலையில் இருக்க, அதையும் கவனிக்கணும். இருந்தாலும் வீட்டில் நடக்கிறது என்னன்னு நீ தெரிஞ்சிக்க வேண்டாமா அப்படின்னு ஆரம்பிக்க உடனே அப்பத்தாவும் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்க மோகனா நான் எல்லாரும் இருக்கோம், நீ என்ன இதை எடுத்துகிட்டு போய் இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல என்ன இருக்குது? என் பேரன் சந்தோஷமாக தான் இருக்காங்க தமிழ் செல்வி கிட்ட, நீ என்ன இப்போ செய்யணும்னு நினைக்கிற, என்ன பேசணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்க, அம்மா உங்களுக்கு எதுவும் தெரியாது, அந்த தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு ஆறு மாதம் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறன்ற உரிமையோடு வந்தாலே அவள் எதுக்கு அங்கே காலேஜுக்கு படிக்க போகணும்? அவள் டாக்டர் ஆகணுன்ற எண்ணம் இருந்தால் அங்கே வசந்தி வீட்லேயே இருக்க வேண்டியதானே, அவங்க அம்மா வீட்லேயே இருக்க வேண்டியதானே? இங்கே வந்தால் நம்ம பேச்சை தானே கேட்கணும். இங்கே சேது சொல்லியும் சேது பேச்சை மீறி காலேஜுக்கு கிளம்பி போயிருக்கா இந்த வீட்டு மருமக தமிழ்செல்வி. இதுக்கு தான் சொன்னேன் தமிழ்செல்வியை இங்கே தங்க வைக்காதீங்க, அப்படியே அனுப்பி வைங்கன்னு. நீங்கள் என் பேச்சை கேட்கல. இப்போ சேது சரியாக சாப்பிடாம அங்கே தமிழ்செல்வியும் தான் பேச்சை கேட்காம மதிக்க மாட்டேங்கிறான்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த நிலமை நம்ம வீட்டு பையன் சேதுவுக்கு வேணுமா என்ன? உடனே தாமரையும், ஆமாம் மாமா, நானும் அம்மாவும் போய் சேது மாமா ரொம்ப மனவேதனையோடு இருக்கிறத பார்த்தோம். என்னன்னு கேட்டப்ப தான் தெரிய வந்தது, கொஞ்சம் கூட தமிழ்செல்வி சேது மாமாவை மதிக்கிறதே இல்லையா, சொல் பேச்சை கேட்கறதே இல்லையா, அவ செய்கிறத தான் செஞ்சிட்ருக்காளாம். ஏன் காலேஜுக்கெல்லாம் போக வேண்டாம், இந்த வீட்டில் இருக்கிற நீ படிக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு எதிர்த்து பேசிட்டு காலேஜுக்கு கிளம்பி போயிட்டாளாம். படிப்பும் காலேஜும் அவளுக்கு அவ்வளோ முக்கியமாக இருக்குது. அப்புறம் எதுக்கு சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ வரணும்? சேது மாமா மனசில் இடம் பிடிக்கணும், இல்லை உண்மையை நிரூபித்து ஒன்று சேரணும்னு நினச்சா கண்டிப்பாக தமிழ்செல்வி சேது மாமா பேச்சை கேட்டு இருந்திருக்கணும்ல. சரியா அங்கே சமைக்கவும் செய்யாமல் அவளுக்கு தேவையானதை சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கே சேது மாமாவை கண்டுக்காம ரொம்ப கஷ்டப்படுத்துகிறா இந்த தமிழ்செல்வி. இப்படி ஒரு வாழ்க்கை சேது மாமாவுக்கு வேணுமா? இல்லை கண்டிப்பாக சேது மாமா தமிழ்செல்வி கூட அந்த வீட்டில் தான் இருக்கணுமா என்ன? நம்ம வீட்டுக்கே சேது மாமாவை வர வச்சிருங்களேன், நம்ம சமைக்கிற சாப்பாடு வசதியான வாழ்க்கைன்னு எப்படி இருந்தாங்க சேது மாமா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ராஜாங்க பார்த்துக்கிட்டே இருக்க உடனே அப்பத்தாவும், என்னது இது, நீங்கள் தானே தமிழ்செல்வியும் சேதுவும் பிரியணும் அப்படின்னு ஏற்பாடெல்லாம் பண்ணீங்க, அப்போ கோர்ட்டில் சொன்ன முடிவை ஏற்றுக்கிட்டு என்ன நடந்தாலும் அங்கே தானே இருக்கணும் சேது, அதை எப்படி இந்த வீட்டுக்கு வர வைக்க முடியும்? அப்படிலாம் நடக்கக்கூடாது. தமிழ்செல்வியை பற்றி எனக்கு தெரியும், என் பேத்தி தமிழ்செல்வி கண்டிப்பாக சேதுவை நல்லா கவனிச்சுக்கணும் பார்த்துக்கணும்னு நினைப்பாளே தவிர்த்து அவள் என்னைக்கும் சேதுவை அவமானப்படுத்தணும்னு நினைக்கவே மாட்டா. இவங்க பேசுகிறத நம்பாத ராஜாங்கோ அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, அதென்னவோ சரிதாம்மா, நான் சொல்கிற எதையும் நீங்கள் நம்ப வேண்டாம், பார்த்தா தானே தெரியும் அந்த தமிழ்செல்வியோட லட்சணம் என்னன்னு. தமிழ்செல்வி காலேஜுக்கு போகணும்னு அடம்பிடிச்சு எதிர்த்து பேசிட்டு போகிறாளே, அவ என்ன அந்த காலேஜில் படிக்கிறதுக்காகவா போகிறா? அங்கே அவள் என்னெல்லாம் செய்கிறான்னு உங்கள் யாருக்கும் தெரியாதுல்ல. அதனால தான் தமிழ்செல்வியை பெருமையாக பேசுகிறீங்க, ரொம்ப தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சால் யாருமே அந்த தமிழ்செல்விக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டீங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சன்னாசியும், அப்படி என்ன ஆதாரம் இருக்குது? தமிழ்செல்வி படிக்க போகிறது நமக்கு தெரிஞ்சது தான். டாக்டருக்கு படிக்கிறதுக்காக தான் மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சா. நம்மக்கிட்ட பெருசாக பணம் கேட்டு வந்து நிற்கவும் இல்லை. இப்போ படிக்கிறதுக்காக நீங்கள் பணம் கொடுக்கணும், எனக்கு உரிமை இருக்குன்னு கேட்கவும் இல்லையே. சொத்து வேண்டாம் பணம் வேண்டான்னு தமிழ்செல்வி அவ வேலையை தானே பார்த்துட்ருக்கா. இதில் காலேஜுக்கு போகிறது தப்பு, படிக்கக்கூடாதுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அண்ணனே தமிழ்செல்வியை படிக்க வைப்பேன்னு அங்கே ஒத்துக்கிட்டார்ல, அதனால தான் தமிழ்செல்வி தைரியமாக படிக்க போகிறா. ஏன் சேது கூட யாருக்கும் தெரியாமல் தமிழ்செல்வியை பரிச்சை எழுத வைக்கலையா? அதனால் தமிழ்செல்வியை டாக்டர் ஆக்குவேன்னு அண்ணன் முன்னாடியே சொல்லலையா என்ன சேது? இப்படி எல்லாருமே தமிழ்செல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கப்புறமா தமிழ்செல்வி காலேஜுக்கு போகிறதெல்லாம் ஒரு பிரச்சனையாக பார்த்துட்டு இப்படி பேசாத சாவித்திரின்னு சன்னாசி சொல்கிறாரு. உடனே இங்கே சாவித்திரியும், அண்ணே நான் சொல்ல வர்றது உனக்கு புரியலண்ணே, இந்த தமிழ்செல்வி நம்ம சேதுவை ஏமாத்திட்டு இருக்கா. அங்கே ஏற்கனவே படிக்கிற இடத்துல அங்கே காலேஜில் கேன்டீனில் வேலை பார்க்குற சக்தின்ற ஒரு பையன் தமிழ்செல்வியை ஏற்கனவே படிக்கும்போதே விரும்பியிருக்கான் போல. இப்போ தமிழ்செல்வி அந்த பையனை பார்க்கறதுக்காக தான் காலேஜுக்கே போகிறான்னு நினைக்கிறேன். அங்கே எங்கே பார்த்தாலும் அந்த பையன் சக்தி கூட நின்று பேசுறது சிரிக்கிறதுன்னு தமிழ்செல்வி செய்கிற எல்லாமே எனக்கு தெரியும்னே, அதுக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற சாவித்திரின்னு ரொம்ப கோவமாக ராஜாங்கம் கேட்க, இப்பயும் சொல்கிறேன், நான் சொல்கிறது எதுவுமே உனக்கு புரியாது, நான் சொல்கிறது நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் தானே இந்த வீட்டுக்குள்ளேயே எங்களை தங்க விட்டீங்க. ஆனால் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, இதை பாருங்களேன் அப்படின்னு தாமரை கிட்ட, தாமரை உன் ஃபோனை தா அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி அதில் ஏற்கனவே அந்த காலேஜில் இவங்க ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிற அந்த அம்மாவும் ஆதாரம் நிறைய அனுப்புனதுனால அதை ஒவ்வொன்றா ராஜாங்கம் முன்னாடி காட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அப்பத்தாவும், ராஜாங்கம் என்னது அது, எனக்கும் கொஞ்சம் காமி அப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்பத்தாக்கு அவ்வளோ கோவம் வருது. அது மட்டும் இல்லை, காலேஜ் முடித்து இங்கே அந்த சக்தியோட வண்டியில் தான் தமிழ்செல்வியும் தமிழ்செல்வியோட ஃப்ரெண்டும் எங்கேயோ கிளம்பி போகிறாங்களே, இதெல்லாம் யாராவது செய்வாங்களா? அதுவும் நம்ம வீட்டு மருமக இப்படியெல்லாம் செய்யலாமா? இதெல்லாம் தப்பு இல்லை. பேசுறது சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் அவன் வண்டியில் எங்கேயோ கிளம்பி போகிறாங்கன்னா அப்போ காலேஜுக்கு போகிறதா சொல்லி பொய் சொல்லிட்டு அங்கே இங்கன்னு போகிறாங்களா என்ன? இதெல்லாம் சேதுவை ஏமாத்துறது தானே. இதெல்லாம் நீ கேட்காம வேற யாருன்னே கேட்க முடியும்? உண்மையை நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ பார்த்தீங்களா என்ன நடந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லும்போது இதை பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கு தமிழ்செல்வி மேலே உள்ள நம்பிக்கையால் சாவித்திரி மேலே கோவம் வருது. என்னதான் இருந்தாலும் தமிழ்செல்வி இந்த வீட்டோட மருமக, அதுலேயும் நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கா தமிழ்செல்வி எப்படி தப்பு பண்ண முடியும்? இதெல்லாம் இந்த சாவித்திரியை சொன்னாலும் என்னால் கண்டிப்பாக நம்ப முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே அமைதியாக இருக்கிற ராஜாங்கம் முன்னாடி மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் அங்கே இருந்த ஆதாரத்தை ஒன்று ஒன்றா காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாமரை ரொம்பவே சிரிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் தமிழ் செல்வியை வீட்டுக்கு வந்த உடனே அவமானப்படுத்தி இங்கேருந்து அனுப்ப போகிறாங்க. இந்த ஆதாரம் ஒன்று போதாதா எல்லார் மனசையும் மாத்துறதுக்கு? இதுக்காக தான் இவ்வளோ நேரம் நாங்கள் பேசியிருக்கோம், காத்துட்டு இருந்தோம்னு சொல்லி தாமரை பார்த்துக்கிட்டே இருக்க உடனே இங்கே அப்பத்தா, சாவித்ரி நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு கேட்க, இதில் நான் திருந்த என்ன இருக்குது, உங்கள் மருமக லட்சணத்தை காமிச்சேனே அவளை திருந்த சொல்லுங்க அப்படின்னு தமிழ்செல்வியை பற்றி இங்கே சாவித்ரி சொல்லும்போது ராஜாங்கம் சொன்னதால சன்னாசி உடனே ஃபோன் பண்ணி சேதுவையும் தமிழ்செல்வியும் அங்கே வர வைக்கிறாங்க. அங்கே வந்து தமிழ்செல்வியை பார்த்து அப்பத்தாவும் மோகனாவும், தமிழ்செல்வி காலேஜ் போயிட்டு வந்துட்டியாமா, நீ எப்படி இருக்கேன்னு கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன், என்ன எதுக்காக இங்கே வர சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே இங்கே ராஜாங்கம் அங்கே இருந்த ஆதாரத்தை காமிக்கிறாங்க. காமிச்ச உடனே, பாத்தியாமா தமிழ்செல்வி, உன்னை பற்றி தப்பாக பேசினா நாங்கள் நம்ப மாட்டோன்னு இந்த சாவித்திரி ஆதாரத்தை காமிச்சு உன்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்ல, இதுவா, இது வேற ஒன்றும் இல்லை, சக்தி என்ன என்னை நல்லா பார்த்துப்பாரு, நான் அவரை அண்ணன் தான் கூப்பிடுவேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஒரே இடத்துல தான் படித்தோம், ஆனாலும் த இங்கே என்ன அவர் தங்கச்சியாக பார்க்குறாரு, அவரை நான் அண்ணனாக பார்க்குறேன். எப்படி கருப்பண்ணன் ஆறுமுக அண்ணன் எனக்கு உதவி செய்வாங்களோ அதே மாதிரி தான் நான் மாசமாக இருக்கிறதுனால அங்கே இருக்க எல்லாருமே என்னை நல்லா பார்த்துப்பாங்க. காலேஜில் படிக்க போனால் படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும்னு எனக்கு தெரியும், அதுக்குன்னு மற்றவங்க கிட்ட பேசக்கூடாது சிரிக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? அப்படியே செஞ்சாலும் தப்பு கிடையாது. ஏன்னா நான் என் வீட்டுக்காரர் தான் விரும்புகிறேன், அவரை வந்து மனசை மாற்றணுன்றதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். என் வாரிசுக்காக படித்து முன்னேறணுன்ற எண்ணத்தில் இருக்கும்போது நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை எல்லார்கிட்டையும் நிரூபிக்க வே நிரூபிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லையே. இப்படியெல்லாம் சொல்லி என்னை இங்கேருந்து அனுப்பிடலான்னு சாவித்திரி பார்க்குறாங்க போல அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே அங்கேருந்த ராஜாங்கம் இருந்த கோவத்தில் சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. பாத்தியா நீ என்ன சொன்ன, அதுக்கு தமிழ்செல்வி என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்குற எல்லாரையும் எப்படி பார்க்குறோன்ற ஒரு எண்ணம் வேணும். தமிழ்செல்வி சக்தியை அண்ணன்னு கூப்பிட்டு அங்கே வர வர வழியில் அங்கே வந்து அவர் கூப்பிட்டு வந்து விட்டார்னா அது தப்பாயிருமா? இங்கே நம்ம வீட்லேயும் தான் கருப்பு ஆறுமுகம்னு எல்லாரும் இருக்காங்க, அவங்களையும் இப்படி தானே நீ தப்பாக பேசுவ, தப்பாக நினைப்ப, நீ என்னைக்கும் திருந்தவே மாட்ட. யாரை எப்படி பேசணும்னு பார்த்து பேசு. இந்த வீட்டில் நீ இருக்கணும்னா மற்றவங்கள இப்படி தப்பாக பேசுகிறத விட்டுரு. ஏற்கனவே இங்கே தமிழ்செல்வி மேலே நான் என்றைக்கும் சந்தேகப்படமே படமாட்டேன்னு சேது சொன்னது உனக்கு மறந்து போச்சா? ஆமாம், இந்த ஆதாரம்லாம் உனக்கு யார் அனுப்புறது, எப்படி வந்ததுன்னு ராஜாங்கம் கேட்க உடனே சாவித்ரி, இந்த தமிழ்செல்வியை மாட்டி விடலான்னு நினச்சா இப்போ நான் மாட்டிக்கிட்டேனே, என்னன்னு சொல்கிறது? தமிழ்செல்வி என்ன செய்கிறா, யார்கிட்ட பேசுகிறான்னு பார்க்க நான் தான் அங்கே ஆளெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன்னு அண்ணன்கிட்ட சொன்னால் அப்புறம் இன்னும் அதிகமாக என்னை திட்டி வெளுத்து வாங்கிடுவார்.
வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் அனுப்பிடுவாரே, என்ன செய்யன்னு தெரியலன்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அப்பத்தாவும், என்ன ராஜாங்கம் இதுலயே உனக்கு புரியலையா இந்த சாவித்திரி எப்படிப்பட்டவன்னு? இவளே யாராவது ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி தமிழ் செல்வியை நம்ம எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஆரா ஆதாரத்தெல்லாம் அவங்க மூலமாக வாங்கியிருப்பா. இதுதான் நடக்கும். ஏன்னா நீ தானே சம்பாதிக்கிற, அந்த பணத்தை வீண் செலவு செய்கிற உரிமை இந்த சாவித்திரிக்கு நிறைய இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கா போல. இந்த தம் சாவித்திரி எப்போ வந்து சேது மேலே பொய்யான ஒரு விஷயத்த சொல்லி மாட்டி விட்டு அவமானப்படுத்தினாலோ அன்னைக்கே இவன் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நம்ம உறுதியான முடிவோடு இருந்திருக்கணும். போனா போதுன்னு உன் தங்கச்சியை மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ளே விட்டது பெரிய தப்புன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டியா? தமிழ் செல்வி எப்படிப்பட்டவன்னு எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிற தகுதி தமிழ் செல்விக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த வீட்டோட வாரிசை சுமந்துக்கிட்டு படித்து முன்னேறணுன்ற எண்ணத்தில் இருக்க தமிழ் செல்விக்கு பிரச்சனை செய்யணும், சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ விடக்கூடாதுன்னு நீ திட்டம் போட்டால் அதெல்லாம் நாங்கள் நம்பிடுவோமா? நீ எவ்வளோ பெரிய ஆதாரத்தை கொண்டு வந்து காமிச்சாலும் உன் மேலே தான் சந்தேகப்படுவோமே தவிர்த்து என்றைக்கும் தமிழ் செல்வி மேலே எங்களுக்கு சந்தேகம் வரவே வராது. ஏன்னா தமிழ் செல்வி உண்மையாக நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவ. அதனால தான் தன்னுடைய அப்பா தப்பு பண்ணதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த செல்லப்பாண்டிய போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு உண்மையை நிரூபிச்சவ. இதெல்லாம் நீ மறக்கலாம், ஆனால் நானும் ராஜாங்கமும் மறக்கவே மாட்டோம். நீ செய்கிற எதையும் எங்களால் மன்னிக்கவும் முடியாது. சொல்லு ராஜாங்கம் அப்படின்னு சொல்லி அப்பத்தா ரொம்ப கோவமாக பேச உடனே ராஜாங்கம், தமிழ் செல்வி எந்த தப்பும் செய்யலைன்னு எங்களுக்கு நல்லா தெரியும் சாவித்ரி. அதனால தான் பொறுமையாக நீ என்ன செய்கிறன்றதை நான் கேட்டுட்டு இருந்தேன். இப்படி அடுத்தவங்க மூலமாக ஆதாரத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இதை என்கிட்ட காமிச்ச நான் அதை நம்பலை. ஆனால் ரொம்பவே குழப்பத்தில் இருக்க சேதுக்கிட்ட இதெல்லாம் காமிச்சு தமிழ் செல்விக்கும் இங்கே சேதுவுக்கும் இடையில பிரச்சனை செய்கிறதே நீதான்னு இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதை தவிர வேற வேலையே இல்லையா? உன்னெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே விட்டது பெரிய தப்புன்னு இப்போ தான் தோணுது. என் பையன் வாழ்க்கையை பற்றி எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு வந்துருச்சா என்ன? இங்கே இந்த சேதுவை போய் பார்க்க போகிறது, அங்கே தமிழ் செல்வி என்ன செய்கிறான்னு அங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் நீ கேட்டு தெரிஞ்சுக்கிறதுன்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்ச இப்போ உன்னை வெளுத்து வாங்கின மாதிரிலாம் இனி நான் பார்த்துட்ருக்க மாட்டேன். வீட்டை விட்டு வெளியில் போன்னு அப்படியே அனுப்பி விட்டுருவேன். உனக்கு இனி போகிறதுக்கும் இடம் கிடையாது, தங்குறதுக்கும் வீடு கிடையாது. அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் மற்றவங்கள தப்பாக பேசாமல் இப்படி தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு ஆதாரத்தெல்லாம் காமிக்காமல் உன் வேலையை மட்டும் பாரு, புரியுதா? தாமரைக்கு சீக்கிரமாகவே ஒரு நல்ல வரனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இல்லைனா சேது கூட தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் நீ செய்வேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. உன் திட்டம் எனக்கு தெரியாதான்னு சொல்லும்போது இங்கே தாமரையும் சாவித்திரியும் அவமானப்பட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மோகனா, ஏங்க இந்த தாமரை சாவித்திரியை இப்படியே விடக்கூடாதுங்க. இவங்களை வெளுத்து வாங்கினா மட்டும் இவங்க திருந்திருவாங்களா? தப்பு செஞ்சது சாவித்திரியும் தாமரையும் தானே, ஆனால் தப்பாக பேசுனது இந்த தமிழ் செல்வியை. தமிழ் செல்வி முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் மன்னிப்பு கேட்க வைங்க. அப்பதான் மறுபடியும் இந்த தப்பை செஞ்சா இங்கே தமிழ் செல்வி முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணுன்ற எண்ணம் உங்கள் தங்கச்சி சாவித்திரிக்கு வரும் அப்படின்ற மாதிரி இங்கே மோகனா இங்கே வந்து தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி ரொம்பவே கோவமாக பேச, மதுரி நானாவது இந்த தமிழ் செல்வி முன்னாடி மன்னிப்பு கேட்குறதாவது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே இங்கே ராஜாங்கமும் அப்படி நீ மன்னிப்பு கேட்டாலும் தப்பு இல்லையே, ஏன்னா பிரச்சனையை செஞ்சது தமிழ் செல்வி இல்லை, அவ அவ வேலையை தான் பார்த்துட்ருக்கா. நீ தானே தமிழ் செல்வி அவமானப்படுத்தணும்னு ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து காமிச்ச. நாங்கள் அதெல்லாம் பார்த்து நம்பியிருந்தா இப்போ தமிழ் செல்வியை தானே இப்போ இந்த நிலமையில வந்து நின்றுப்பா. நீ செஞ்ச தப்புக்கு தமிழ் செல்வி முன்னாடி மன்னிப்பு கேட்டே ஆகணும். மோகனா சொன்னது சரிதான். நீ அப்படி மன்னிப்பு கேட்கல அண்ணன்னு உனக்கு நான் எதையும் செய்யவும் மாட்டேன், அண்ணன்ற உரிமையோட இந்த வீட்டில் நீ இருக்கவும் முடியாது அப்படின்னு பேச வேற வழி இல்லாமல் தாமரையும் அம்மா இதுக்கு மேலேயும் நம்ம வந்து மன்னிப்பு கேட்க மாட்டோம்னு பிரச்சனை செஞ்சா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. உன்னால் பாரு இப்போ நானும் மாட்டிக்கிட்டு நிற்கிறேன், பேசாமல் தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டுருவோமா அப்படின்னு சொல்ல, என்ன பேசுகிற தாமரை, நாம் போய் தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டால் இந்த தமிழ் செல்வி நம்மளை கொஞ்சமாவது மதிப்பாளா? நம்மளை பார்க்கும் போதெல்லாம் சிரித்து அவமானப்படுத்துவாளே, நமக்கு இது தேவையான்னு சொல்ல, உனக்கு இது தேவையில்லை தான், நீ தானே போய் ஆதாரத்தை காமிச்சு தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு சொன்னேன், இப்போ நமக்கே அந்த நிலமை வந்துருச்சு, என்னம்மா செய்ய போறேன்னு சொல்லும்போது உடனே சன்னாசியும் என்ன சாவித்ரி பொறுமையாக யோசனை பண்ணிட்டு இருக்க, நீ செஞ்சது பெரிய தப்பு, தப்பு செய்யாத ஒருத்தவங்க தப்பு செஞ்சதா சொல்கிறது தான் உனக்கு வேலையாகவே இருக்குது. சேதுவையும் இப்படி தான் சொன்னேன், சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச, அந்த உண்மையை கண்டுபிடிச்சதும் தமிழ் செல்வி தானே. இப்போ தமிழ் செல்வியை நீ வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப இப்படி திட்டம் போடுறியா, போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே இப்படி சொல்ல வேற வழி இல்லாமல் இங்கே தமிழ் செல்வியை அவமானப்படுத்தணும் மாட்டி விடணும்னு நினச்சிட்டு ராஜாங்க முன்னாடி அவங்க கிட்ட இருந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சு அசிங்கப்பட்டு மறுபடியும் தமிழ் செல்வி முன்னாடி தாமரையும் சாவித்திரியும் மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிற்க இங்கே தமிழ் செல்வி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிக்கிறாங்க. உடனே ராஜாங்கம், தமிழ் செல்வி நீ போய் நல்லபடியாக ரெஸ்ட் எடுமா, படித்து முன்னேறணும், இவங்க பேச்செல்லாம் நீ கேட்காத, நீ இந்த வீட்டில் இருக்கும்போது பொய் சொல்லியிருக்க, நாங்களும் அதை நம்பி ஏமாந்துருக்கோம், அதுக்காக இந்த சாவித்திரி சொல்கிற எல்லாத்தையும் நம்பி ஒன்றை சந்தேகப்படவே மாட்டோம், ஏன்னா நீ உன்னுடைய குணம் இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியுமா, அதனால் சாவித்திரி பேச்சை பெருசாக எடுத்துக்காத, நீ படித்து முன்னேறணும், நீ டாக்டர் ஆகணும், உனக்கு ஏதாவது உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு தமிழ்செல்வியை அங்கேருந்து நல்லபடியாக பேசி அனுப்புகிறாரு ராஜாங்கம். இப்படிலாம் நடந்ததை பார்த்துட்டு எல்லாரும் முன்னாடியும் சாவித்திரியும் இங்கே தாமரையும் அவமானப்பட்டு நிற்க ராஜாங்கம் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இப்படி ஏதாவது தப்பு பண்ண இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது சாவித்திரி, என் தங்கச்சின்ற உரிமையோட போனா போதும்னு உன்னை மன்னிச்சிருக்கேன், அதெல்லாம் இனிமேல் நடக்கவே நடக்காது, பார்த்து நடந்துக்கங்க அப்படின்னு கோவமாக பேசிட்டு போக அப்பத்தா சொல்கிறாங்க, இந்த சாவித்திரியை சும்மா விட்டுருக்க கூடாது, ராஜாங்கம் இருந்த கோவத்தில் இன்னும் வெளுத்து வாங்கியிருக்கணும், அப்போ கூட இந்த சாவித்திரி திருந்தவே மாட்டா, என்னோட பொண்ணு தான் சாவித்திரின்னு சொல்ல நான் தான் தலை குனிஞ்சு நிற்கணும் போல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சாவித்திரி செஞ்ச வேலையால் திட்டி அவமானப்படுத்திட்டு போக இங்கே சாவித்திரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே சாவித்திரியும் தாமரையும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சாவித்திரி செஞ்ச தப்புக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி. வீட்டில் உள்ள எல்லாரும் தமிழ் செல்வி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.